எவ்வளவோ வீண்பழி அவமானங்கள், எவ்வளவோ தலைகுனிவுகள், நிறைய பிரச்சனைகள், யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கிட்டோம், நாம் நிம்மதியாக இருந்தால் போகிறோம்னு கொடுத்துட்டு வந்துட்டோம் சாமி இப்படின்லாம் நிறைய மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனியிலிருந்து இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களே, இப்போ உங்களுக்கு முழுமையான ஏழரை சனியிலிருந்து விமோச்சனம், பாப விமோச்சனம், விடுதலை. அப்போது அதிரடியாக அடுத்த நிமிஷமே நடக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி, அந்த குரு உங்களுக்கு எத்தனாம் இடத்துக்கு வராருங்க? ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வருகிறார். குரு ஆறில் மறைவு. அப்போ குரு நமக்கு உங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நீங்கள் நம்ப முடியாது. 6ஆம் இடத்து தான் குரு மறைஞ்சிட்டார். ஆனாலுமே கூட உங்கள் 2, 12 என்ற பாவங்களை அந்த குரு பார்த்து வீண் விரயங்கள் இல்லாமல் செஞ்சு கொடுத்துருவாரு. வருமானம், ஏதோ ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே சமயத்தில் உங்களுக்கு 2இல் ராகு, 8இல் கேது. அப்போ மகர ராசி என்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி Ragu Kethu Peyarchi. 2இல் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய ஒரு தொழில் அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். சார், 2ல் ராகு இருந்துட்டாருன்னா எப்படியாவது உங்களுக்கு பணம் வரும். அப்போ என்ன ஆகணும்? ஏதோ ஒரு வகையில் செய்யாத தொழில் செய்வீங்க, உங்களுக்கு தெரியாத தொழிலை செய்வீங்க, சம்பந்தம் இல்லாத தொழிலை செய்வீங்க, 4-5 தொழிலை மல்டி பிஸ்னஸ் பண்ணுவீங்க. காலையில் வேலைக்கு போகிறது, மதியானம் இந்த இடத்துக்கு போகிறது, சாயந்தரம் எங்கே போகிறது, இங்கே கமிஷன் பிஸ்னஸ் பார்க்குறது, நாலு கமிஷனுக்கு சொல்லி விட்றது, ட்ரேடிங் பண்ணுறது. அப்போ ஏதோ ஒரு முறையில் மகர ராசி என்பவர்களே உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம்.